ஹல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, இந்த வாரத்திலே நாம் தவக்காலத்தை ஆரம்பிக்க இருக்கிறோம். ஆண்டவருடைய பாடுகளை எல்லாம் தியானிக்க இருக்கிறோம். யோவேல் 2:12 சொல்லப்பட்டிருக்கிறது, இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பி உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். ஆகவே நாம் உண்ணா நோன்பிருப்பது, அழுவது எல்லாமே கடவுளிடம் திரும்பி வருவதற்காக தான். ஆகவே இந்த தவக்காலத்திலே நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே நான் இன்னும் கொஞ்சம் ஆண்டவருக்கு அருகிலே வர வேண்டும். நீங்கள் ஆசைப்படுங்கள், ஆண்டவருக்கு பக்கத்தில் வரணும், ஆண்டவர் கிட்ட வரணும். இந்த தவக்காலம் என்னையும் என் குடும்பத்தையும் ஆண்டவர் கிட்ட கொண்டு போக வேண்டும். ஆகவே நாம் எதை உண்கிறோம், எதை தவிர்க்கிறோம் என்பது முக்கியமல்ல. ஆண்டவர் கிட்ட போகிறதுக்கு எதெல்லாம் தடையாக இருக்கோ அதை தவிர்த்திடுங்கள். அதுதான் மிகப்பெரிய நோன்பு. அதற்கு உதவி செய்வதுதான் உபவாசம் எல்லாம். ஆகவே ஆண்டவருக்கு அருகே செல்ல வேண்டும். என்னிடம் திரும்பி வாருங்கள் என்கிறார். உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பி. ஆகவே ஆண்டவரிடம் செல்வோம். இந்த தவக்காலத்திலே அதிசய ஊற்றுகளிலே பருகுவோம்.